வணக்கம் நண்பர்களே, நம்ம Vasan audio சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் வோல்ட், அதாவது Tata Ace single battery, Tata Ace auto, அதுபோக பார்த்திங்கன்னா பிக்கப்பு, இந்த மாதிரி வண்டிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு amplifier பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் ஒன் amplifier, அதாவது மூணு சேனலில் ஒரு amplifier. இதில் ஃப்ரண்ட்டில் என்னென்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்டோட வால்யூம் கண்ட்ரோல். அடுத்தது சாம்கானில் ஒரு எம்பி த்ரீ போர்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா பேஸ், இது ட்ரிபிள், அதாவது லெஃப்ட் ரைட்டோடைய பேஸு ட்ரிபிள். அடுத்தது பார்த்திங்கன்னா இது மட்டும் எல்லோ கலரில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா சப்போடைய வால்யூம், சப்போட வால்யூம். ஓகே நம்மள இது ஃப்ரண்டோட வியூ, ஃப்ரண்ட் வியூ. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்டீரியரில் என்னென்ன யூஸ் பண்ணிக்கன்னு பார்க்கலாம். உள்ளேன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம யூஸ் பண்ணிக்கிற பார்த்தீங்கன்னா எம்டெக்கில் எம்டெக் பிராண்டில் twelve to twenty four converter use பண்ணிக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இன்புட் டுவெல் வோல்ட் கொடுத்து அவுட்புட்டில் twenty four zero twenty four dual supply எடுக்கிற மாதிரி இருக்குது. சுவிட்சிங் பார்த்தீங்கன்னா இந்த லைன் கொடுத்துருக்காங்க. நம்ம எப்பவுமே இந்த சுவிட்சிங் யூஸ் பண்ணுறதில்ல. சுவிட்சிங்கு பார்த்திங்கன்னா ஃபியூஸ் மாதிரி அடிச்சுட்ருப்போம், ஃபியூஸ் மாதிரி ஒரு லிங்க் போட்டுவிட்றது. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் ஆம்ஸ் ஃபியூஸ் இருக்குது. அப்புறம் இந்த போர்ட்லேருந்து பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா டியூயல் சப்ளை பார்த்தீங்கன்னா யூடி பிராண்டோட two T R mono board use பண்ணிக்கிறோம். Five two double zero one nine four த்ரீல இதுக்கு டியூயல் சப்ளை. அதே மாதிரி சக்தியில் சப்பு ப்ரீ யூஸ் பண்ணிக்கிறோம். சப்பு ப்ரீக்கு பார்த்தீங்கன்னா டியூயல் சப்ளை தான். அடுத்தது seven two nine seven D D S ஏரியரில் பார்த்தீங்கன்னா twelve forty four forty four clarity நல்லா இருக்குங்கிறதுக்காக இது யூஸ் பண்ணிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் சப்ளை டுவெல் வோல்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிடின்னு பார்த்தீங்கன்னா பிடி வந்து டக்காரா பிடி ஃபோர்னு சொல்லிட்டு டிரான்சிஸ்டர் பிடி வந்து நல்லா இருக்குங்கிறதுக்காக அதை போட்டுக்கிறோம். அடுத்து உள்ள பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கே ஹண்ட்ரட் கேல பார்த்தீங்கன்னா ஒரு கண்ட்ரோலு, அதே ஹண்ட்ரட் கேல ஒரு கண்ட்ரோல். எதுக்காக பார்த்தீங்கன்னா பேஸ் ட்ரிபிளுக்கு மட்டும் ஹண்ட்ரட் கே போட்டுருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி செவன் கே, ரெண்டுமே ஃபார்ட்டி செவன் கே யூஸ் பண்ணியிருக்கோம். சப்புக்கு லெஃப்ட் ரைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி செவன் கே யூஸ் பண்ணிக்கிறோம். அடுத்தது பின்னாடி ஸ்பீக்கர் சாக்கெட்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பவருக்கு இண்டிவிஜுவலாக ஒரு லைனு. அதுபோக பார்த்தீங்கன்னா வேகோ ஜாக்கெட், இது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஸ்பீக்கருக்கு ஒன்று, ரைட் ஸ்பீக்கருக்கு ஒன்று, அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்புக்கு ஒன்று, மூணு லைன் அவுட்புட் கொடுத்துருக்கு. ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பேக்கேஜ் போடுறேன், என்னென்ன இந்த செட்டு கூட இருக்குன்னு. உங்களோட ப்ரைஸ் வேணும்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.